ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. பாரத தேவா பாண்டவர் நேசா
பதமலர் பணிந்தோமே.
பாரத தேவா பாண்டவர் நேசா
பதமலர் பணிந்தோமே. உன் பதமலர் பணிந்தோமே.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல
ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
கண்ணா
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 கண்ணா.
ஞான மலர் கண்ணா ஆயர் குல விளக்கே, வானும் கடலும் வார்த்தெடுத்த பொன்னுருவே, கானத்தில் உயிரினத்தை கட்டவிக்கும் கண்ணா. தானே உலகாகித் தனக்குள்ளே தானடங்கி மானக்குலமாதர் மஞ்சள் முகம் காத்து வாழ்விப்பா என்று மலர்த்தாள் கரம் பற்றி நானும் தொழுதேன் நம்பி பரந்தாமா. உன் நாமம் உரைக்கின்ற நல்லோர் நலம் வாழியவே. ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா.
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. வெண்ணையுண்டவாயால் மண்ணையுண்டவா, பெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. என்ன செய்ய நானும் தோல் பாவைதான், உந்தன் கைகளாட்டி வைக்கும் நூல் பாவைதான். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தா வனம் தா. மச்சமாக நீரில் தோன்றி மறைகள் தன்னை காத்தாய், கூர்மமாக மண்ணில் தோன்றி பூமி தன்னை மீட்டாய். வாமனன் போல் தோற்றம் கொண்டு வானளந்து நின்றாய், நரம் கலந்த சிம்மமாகி இரணியனை கொன்றாய். ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய், கண்ணனாக நீயே வந்து காதலும் தந்தாய். இங்கு உன்னவதாரம் ஒவ்வொன்றிலும் தான் உன் தாரம் நானே. உன் திருவடி பட்டால் திருமணமாகும் ஏந்திழ ஏங்குகிறேனே. மைப்பீலி சூடி நிற்கும் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா.
பாட்டியை வர சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க, வர சொல்றேன். அது ஏன் பார்சல்?
இது பாட்டிக்கு வந்த பார்சல்.
இல்ல சார், அது எனக்கு நானே அனுப்பிச்சது சார்.
நீங்க பாட்டியா?
சுரோடு இருக்கா நாம் பெற்ற பிள்ளை ஏனோ இந்த.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா.
இதயம் இதயம் திரும்பிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் எல்லோரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா? பிழையா? விடை நீ சொல்லையா? மார்கழி திங்களல்லவா? நதி கொஞ்சம் நாளல்லவா? இது கண்ணன் வரும் பொழுதல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா? ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா? வருவாய்
சூடி தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு. நாளை வரும் மாலையே நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைமகள் மகளே வா. காதல் ஜோதி கலையும் ஜோதி ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும், ஜோதி எப்படி ஜோதியை எரிக்கும். வா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் பொழுதல்லவா. மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது
ஹலோ, இங்கே வாப்பா. அருமையாக நம்ம பரதநாட்டியத்தில் வேலைக்கண்ண மனைவியும் வேலைக்கண்ண நல்ல அருமையான குழந்தையை வளர்த்து நல்ல பரதநாட்டியத்தை சிறப்போட கலையை கற்றுக் கொடுத்துருக்கிறார். அருமையான கலைமாமணி. வருங்காலத்தில் இந்த வேணுகோபால் சன்னிதானத்தில் இது பண்ணால் குசிலர் நண்பருக்கு வந்து ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால பெருமாள், ருக்மணி சத்யபாமாவே குசிலருக்கு நடனம் ஆடுவாங்க. அந்த கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், என் நண்பர் வந்திருக்கிறார், நீங்கள் தான் ஆடணும் அப்படிம்பாங்க. எத்தனையோ நாட்டிய கலைகள் இருந்தால் கூட அது மாதிரி ருக்மணி சத்யபாமாவுக்கு பிடித்தமான வேணுகோபாலுக்கு பிடித்தமான அந்த பாடலே எல்லாமே அடங்கிருச்சு. பார்த்துட்டேன். அதுக்கு அந்த பெருமானுடைய அனுக்கிரகமாகவே 501 ரூபா வழங்கப்படுகிறது. ராஜநடிகர் அவர் எத்தனையோ கலைமாமணியை உருவாக்கியிருக்கிறார். வாத்தியார் அவர் அண்ணா வீரமுத்தண்ணன், அவரும் 101 ரூபா அந்த பொண்ணுக்கு வாழ்த்தி வேணுகோபால அனுக்கிரகமாக கொடுத்துருக்கிறார். நீடோடி நல்லா வளர்ந்து நல்லா இருப்பாங்க. ஏன்னா ஐயாவுடைய அனுக்கிரகம் பட்டுட்டாவே அது அகிலியைக்கே விமோசனம் கொடுத்தவர் அவர். பெரிய இந்த கலை வளர்ந்து நல்லா நீடோடி நல்லா இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா நல்ல செல்வங்களோடு வளர்த்துருக்காங்க. அதெல்லாம் அனுக்கிரகம் வேணுகோபால் அனுக்கிரகம் என்றென்று உண்டு. கலைமகள் திருமகள் எல்லாமே அதுக்கு அனுக்கிரகம் கண்டிப்பாக. சிவபார்வதி எல்லாமே மூன்று தேவிகளும் அதுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாழ்த்தி இந்த அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால் பெருமாள் அனுக்கிரகமாகவும் ராஜபாட்டு அண்ணன் மரியாதைக்குரிய வீரமுத்தண்ணா அவர்கள் கலைமாமணி அவரும் 101 ரூபா வழங்கியிருக்கார்கள். அம்மா சித்திரம் வெள்ளசாமி அண்ணன் அவர்கள் அந்த பொண்ணுக்கு 201 ரூபா அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அருமையான செல்வம் கலைமாமணி, உன் தொழில் வளர்ந்து நீடோடி அந்த சரஸ்வதி கலைமாமணி உனக்கு துணையாகவே இருந்து இசைக்கு வேந்தநாயகி அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். அப்துல் கலாம் இந்த நாட்டில் ஜனாதிபதி காமராஜர் மாதிரி எதையுமே ஒரு நேர்மையான மனிதர். அவர் பேர்லேயே இங்கே குழு இருந்த விளையாட்டு வீரர்கள் அப்துல் கலாம் பேரில் இருந்தாலும் வேணுகோபால் அனுக்கிரகம் பெற்ற பிள்ளைகள்.